தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் இனிமேல் facebook, instagram, whatsapp இந்த மூன்றையும் அவர்கள் வந்து புறக்கணிக்க போவதாக ஒரு முடிவெடுக்க இருப்பதாக நமக்கு தற்போது ஒரு அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. ஒருவேளை அப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் facebook, whatsapp, instagram இந்த மூணையும் புறக்கணிச்சிட்டாங்கன்னாலே நாட்டில் பாதி பிரச்சனை தீர்ந்துச்சு. ஏன் திடீர்னு அவங்க வந்து இந்த ஒரு முடிவுக்கு சென்றார்கள்? ஏன் ஃபேஸ்புக்கை புறக்கணிக்கணும், ஏன் இன்ஸ்டாகிராமை புறக்கணிக்கணும், ஏன் வாட்ஸ்அப்பை புறக்கணிக்க வேண்டும் என்ற முடிவை வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் எடுக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமாக எல்லா பாரதிய ஜனதா கட்சியினரும் கூட நம்ம வந்து சொல்ல முடியாது. சோற்றுல உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய அப்படி யாராவது சாப்பிட்றாங்களா அப்படின்னு நீங்க வந்து கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற யாராவது பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அதுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது. பட் அப்படி இருக்கக்கூடிய மானமுள்ள இருக்கக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து facebook, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் எல்லாம் புறக்கணிக்க போவதாக எடுத்திருக்கக்கூடிய முடிவின் அதிர்ச்சி பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பேசலாம். வீடியோவிற்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது Senthil Vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, பரிந்துரையுங்கள் என்று சொல்லி நிறைய புதிய தகவல்களோடு நம்ம தமிழ் கேள்வி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல இருக்கிறோம் என்பதை சொல்லி நான் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். ஏன் திடீர்னு பாரதிய ஜனதா கட்சியினர், சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மூன்றினுடைய உரிமையாளர், நிறுவனர் facebook, instagram, whatsapp இந்த மூன்றினுடைய உரிமையாளர் mark zuckerberg. இந்த mark zuckerberg வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாட்டு பண்ணை உருவாக்குகிறார் ஹவாய் தீவுல. ஹவாய் தீவுல ஒரு பெரிய மாட்டு பண்ணை. அந்த ஹவாய் தீவுல வந்து 50% இடம் வந்து அவருக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒரு பெரிய மாட்டு பண்ணை, ரைட்டா? அந்த போட்டோ நீங்க பார்க்கலாம். அந்த மாட்டு பண்ணையை அவர் வீடியோவே எடுத்து போட்டிருக்காரு அவர் மார்க். அந்த மாட்டு பண்ணையை ஏன் உருவாக்குனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாடு மேய்க்கணும், இயற்கை வெளியில திரும்பணும், அந்த மாதிரியான நோக்கமான அப்படி அல்ல. அவருக்கு நோக்கம் வேறையா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாட்டு உலகத்திலேயே நல்ல வெரைட்டியான டேஸ்டா சூப்பரா மாட்டு கறி எல்லாருக்கும் கிடைக்கணும். அதாவது அதுவும் பிஸ்னஸ், எப்படி facebook பிஸ்னஸோ வாட்ஸ்அப் பிஸ்னஸோ அந்த மாதிரி ஐயா மார்க் என்ன பண்ணியிருக்கிறாப்புல, மாட்டிறைச்சி பிஸ்னஸ், உலகத்திலேயே என் பண்ணையில இருக்கிற மாட்டுக்கறி மாதிரி வேற எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து மாட்டுக்கறி சாப்பிட்ற போட்டோவையும் போட்டு மாடு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல. சரி, இப்போ நம்முடைய மானஸ்தர்களுக்கு வருவோம். எந்த மானஸ்தர்களுக்கு? சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மானஸ்தர்களுக்கு வந்தோம் அப்படின்னா, இந்த மானஸ்தர்கள் வந்து மாட்டுக்கறிக்கு எதிரிகள் இல்லையா? மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் உத்தரப்பிரதேசத்தில் அக்லக் என்ற ஒருவரை அடித்தே கொன்றவர்கள், இன்னும் பல இஸ்லாமியர்களை அடித்தே கொன்றவர்கள். அப்போ மாட்டுக்கறிக்கு இவங்க எதிரிகள். மாடு என்பது புனிதமான ஒன்று, ரைட். இப்போ அப்போ அதையும் தாண்டி மாட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரி போட்டோவை போட்டு மாட்டுக்கறிக்காகத்தான் நான் பண்ணே வச்சிருக்கிறேன் அப்படின்னு நம்ம மார்க்கு சொன்ன பிறகு இவங்க என்ன மானம் கெட்டவர்களா ஃபேஸ்புக்கில் இன்னமும் நீடிப்பதற்கு? கரெக்டு தானே? வாட்ஸ்அப்பை இனிமேலும் வாட்ஸ்அப்பில் தொடருவார்களா இவர்கள்? அப்புறம் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருதுங்க, இடையில கூட ஏதோ இந்த காவி கலர்ல ஒன்று கொண்டு வந்தாங்க வாட்ஸ்அப்புக்கு போட்டியா, ஞாபகம் இருந்தா உங்களுக்கு? எனக்கு பேர் கூட மறந்துட்டேன். அந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்தாங்க. இனிமேல் நாம் இதைத்தான் பயன்படுத்த வேண்டும், இந்தியர்கள் ஒவ்வொருவரும் இதைத்தான் பயன்படுத்த வேண்டும் அப்படிலாம் கூட சொன்னாங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்புறம் அது போயிடுச்சு. இப்படி அப்பப்போ ஒன்று கொண்டு வருவாங்க. இப்ப facebook, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்புக்கு பதிலாக மாற்றாக நீங்க வேற எதை பயன்படுத்த போறீங்க? கரெக்ட். நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா புறா வீடு தூது எடுத்துக்கலாம். புறா காலில் எழுதி அதில் வந்து லெட்டர்ல ஓப்பனிங்லேயே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்லாம் எழுதி புறாட்டை அனுப்பணும்னு வைங்களேன், புறா கொண்டு போய் சேர்த்துரும். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து மானஸ்தர்கள் இல்லை. இப்போ எதை சொன்னாலும் அதை புறக்கணிப்போம், இதை புறக்கணிப்போம், அதை boycott பண்ணுவோம், இதை boycott பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய நீங்கள் இப்போ இதை என்ன செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறதான் கேள்வி. இதெல்லாம் சும்மா லொலலாய்க்கு அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எது இந்த மாட்டிறைச்சி எதிர்ப்பு, இவர்கள் காட்டக்கூடிய மாட்டிறைச்சி எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சும்மா காட்சிக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் நல்லா மாட்டுக்கறியா வக்கனையா வலிச்சு நக்கறான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வெளிநாட்டில் போய் இவர்கள் மாட்டுக்கறி திங்காம இருக்காங்களா? ஆனா உள்நாட்டுக்குள்ள அதை வச்சு ஒரு அரசியல் செய்கிறார்கள். இப்ப ஏன் இந்த இது முக்கிய பேசுபொருளா வருது அப்படின்னா, இப்ப இந்த அன்னபூரணின்னு ஒரு படம், அந்த படத்தை அந்த நெட்ஃபிளிக்ஸ் இணைய பக்கத்திலிருந்து தூக்கிட்டாங்க. ஓடிடி, நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்திலேருந்து அந்த படத்தையே தூக்கியாச்சு. ஒரே ஒரு சீன், ஒரு ஆச்சாரமான பார்ப்பன குடும்பத்தைச் சேர்ந்த பெண் எப்படி கறி சமைப்பது போல் கறி சாப்பிடுவது போல் காட்சி வைக்கலாம், அது எங்கள் மனதை புண்படுத்தி விட்டதுன்னு சொல்லி படத்தையே தூக்கிட்டானு. நல்லா இருக்குல்ல? ஒரே ஒரு படத்துல கறி சமைக்கிற மாதிரி கறி சாப்பிட்ற மாதிரி காட்டுனதுக்கே உங்களுக்கு மனசு இவ்வளவு புண்படுகிறதே, எத்தனை படத்துல நீங்க வந்து இஸ்லாமியர்கள் குண்டு வைக்கிற மாதிரி காட்டியிருப்பீங்க. அப்ப அவன் மனசுலாம் எவ்வளவு புண்பட்டிருக்கும். அப்ப இந்த மாமிசம் சாப்பிடுவது, கறி சாப்பிடுவது அப்படிங்கிறத வச்சு இவங்க ஒரு அரசியல் பண்றாங்கல்ல.
அது எவ்வளவு மலினமான மட்டமான அரசியல்னா, உயர் சாதிகள், பார்ப்பனர்கள், மேல் சாதிகள் கறி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு தோற்றத்தை வச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, கறி சாப்பிடுவார்கள் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். பல ஆதாரங்கள் நம்ம அதில் காட்டியிருக்கோம். ராமர் கறி சாப்பிட்டார், வேட்டையாடினார், அஸ்வமேத யாகம் என்பதே குதிரையை வெட்டி யாகத்துல போட்டு திங்கிறது. இதெல்லாம் நம்ம வந்து பல ஆதாரங்களோடு எடுத்து சொல்லிட்டோம். ஆனாலும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மீண்டும் மீண்டும் கறி சாப்பிட்றவன்னா தாழ்ந்த ஜாதிக்காரன் அப்படின்னு அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படி நான் சொல்லலை, அவங்க அப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுலயும் எதுல நான் இப்போ ஒரு ஆதாரம் காட்டுறேன் உங்களுக்கு, இவருடைய நோக்கம் எவ்வளவு இருக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன். காஞ்சி சங்கர மடத்தினுடைய வெப்சைட், சரியா? காஞ்சி, அது வந்து kamakoti.org, அதுல வந்து எழுதியிருக்கிறாங்க. காஞ்சி சங்கராச்சாரியா இருக்கார் இல்லையா, அவர் அந்த காஞ்சி சங்கர மடத்துடைய அபிஷியல் வெப்சைட், அதுல எழுதுறாங்க, நாக்பூருக்கு 20 மைல் வடக்கே முதல் கங்கை கரை வரையில் உள்ள தேசத்தில் மாம்சம் சாப்பிடுகிறவர்கள் 100க்கு 20 பேருக்கு குறைவாகவே இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னு புரியுதா உங்களுக்கு? பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாது அங்க வந்து ரொம்ப கம்மி. துருக்கர், அதுல துருக்கர்னு போட்டிருக்காங்க. நார்மலா இவன் கொச்சையான வார்த்தையில இஸ்லாமியர்களை துலுக்கர்னு சொல்றது. துருக்கர், கிறிஸ்துவர், ஹிந்துக்களில் மிக தாழ்ந்த ஜாதியினரே மாம்சம் சாப்பிடுவார்கள். ஹிந்துக்களில் மிக தாழ்ந்த ஜாதியினரே மாம்சம் சாப்பிடுவார்கள் அப்படின்னு எழுதியிருக்க. இப்போ ராமர் மாம்சம் சாப்பிட்டார்னு இருக்கிறதே அப்படிங்கிற கேள்வியை நம்ம இவங்க முன்னாடி வச்சுட்டு நிப்பாட்டிடுவோம். அது என்ன தாழ்ந்த ஜாதியினர் தான் மாம்சம் சாப்பிடுவார்கள்? மாம்சம் சாப்பிடுறது என்ன தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி? மாம்சம் சாப்பிடக்கூடிய எல்லா மாம்சம் சாப்பிடுவதாலேயே ஒருத்தன் தாழ்ந்த ஜாதின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? பிறப்பின் அடிப்படையில் எங்கு வந்தது சாதி, அல்லது உணவின் அடிப்படையில் எங்கு வந்தது சாதி? இந்த கேள்வியை நம்ம திருப்பி திருப்பி கேட்கணும். சரி, அப்படி பிறப்பின் அடிப்படையில் அல்லது உணவின் அடிப்படையில் மாமிசம் சாப்பிடுபவர்கள் தாழ்ந்த ஜாதியினர் என்று காஞ்சி சங்கரமடம் சொல்லுவது உண்மை என்றால், மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று சொன்னால், மாமிசத்தை அதுவும் சொல்லப்போனா மாட்டுக்கறியவே சாப்பிட்டு மாட்டுக்கறிக்காகவே நான் ஒரு பணையம் வச்சிருக்கிறேன்னு சொல்ற ஒருத்தரை நீங்க என்ன செய்ய போறீங்க? புறக்கணிக்கணும்ல. அவர் இந்தியாவில இருந்தாருன்னா நீங்க ஏதாவது என்ன பண்ணிருப்பீங்க? ஊன்றிருப்பீங்க, ஹிந்து விரோதின்னு இருப்பீங்க. அவருக்கு அது என்னன்னே தெரியாது மார்க்குக்கு. இப்ப மார்க் zuckerberg கை நீங்க என்ன செய்ய போறீங்க? That means அவருக்கு உங்க எதிர்ப்பை எப்படி காட்ட போறீங்க? அப்ப நீங்க என்ன செய்யுங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுவோராக இருந்தால் மாட்டிறைச்சியை ப்ரமோட் செய்யும் மார்க் சக்கர்பர்க்கினுடைய facebook, இன்ஸ்டா, வாட்ஸ்அப் உள்ளிட்டவற்றை புறக்கணிப்போம் அப்படின்னு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றோம் பாரதிய ஜனதா கட்சியினர் முடிவு பண்ணணும். எவ்வளவு தூரம் அந்த அட்டுழியத்தை பாருங்க. அதாவது ஒரே ஒரு படத்துல ஏதாவது கண்ணிய குறைவா காட்டினாங்களா? ஏதாவது ஆபாசமா அருவருப்பா? கிடையாது. ஒரு பார்ப்பன பெண் கறி சமைப்பது போல் காட்டியதற்கு ஒரு படத்தையே தூக்கிட்டான்.
ஒரு படத்தையே தூக்கிட்டான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து எத்தனை படங்களில் உழைக்கும் பாட்டாளி சமூகத்தை இழிவுபடுத்திருக்கீங்கன்னு நான் சொல்லட்டுமா? நான் பல படங்களை உதாரணம் சொல்லியிருக்கேன். நீங்க பல முறை நான் பல மேடைகளில் அதை சொல்லியிருக்கிறேன், சுட்டி காட்டியிருக்கிறேன். நீங்க சிவாஜி படம்னா பழைய நடிகர் திலக சிவாஜி கணேசன் படம் இல்ல, நம்முடைய திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சிவாஜி திரைப்படம், சங்கர் இயக்கத்துல. அதுல ஒரு காட்சி, அது வந்து என்ன அந்த ஆதி, அவர் பேரு ஆதிசேஷன், வில்லன் பேரு இல்லையா? அவர் வந்து நல்ல கலரா இருப்பார், மீச இருக்காது, குங்குமம் போட்டு வச்சிருப்பாரு. இப்ப பார்க்கிற நேயர்களுக்கு வந்து வில்லன் கலரா இருக்காரு, குங்குமம் போட்டு வச்சிருக்காரு, பேர் வேற ஆதிசேஷன் இருக்கு அப்படின்னா அவன் வந்து என்ன நினைச்சிடக்கூடாது, வில்லன் வந்து ஒருவேளை இந்த மயிலாப்பூர் மாம்பழம் அந்த ஏரியால இருக்கக்கூடியவரா இருப்பாரோ அப்படின்னு ஆடியன்ஸ் புரிஞ்சிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு வசனம் வைக்கிறாரு அந்த இடத்துல டைரக்டர். ஒரு ஃபைட் சீனு, ரஜினிகாந்த் இருப்பாரு, அந்த வில்லன் அங்கேருந்து வருவார், சுற்றி ரவுடிகள் பிடிச்சி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் அந்த சீனு. அப்போ வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அந்த வில்லன் பேசுவார், வில்லன் கேரக்டர் பேசும். ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினைச்சியா? புரியுதா உங்களுக்கு? பொட்டு வச்சுட்டு யார் பொங்கல் சாப்பிடுவாங்க? புரியுதா உங்களுக்கு? வச்சுங்க. ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினைச்சியா? அதான் ஆடியன்ஸுக்கு கம்மி பண்றாரு. இல்ல, ஆதிடா காசிமேடு ஆதி. எப்படி அப்படின்னா என்ன என்ன சொல்ல வர்றாரு? போலீஸ், பழைய போலீஸ் ரெக்கார்ட்ல போய் பாரு, என் பேர்ல எவ்வளவு வழக்கு இருக்குன்னு. என்னடா நினைச்சிருக்கீங்க? காசிமேட்ல இருக்கவனுக்குலாம் இதான் வேலையா? போய் யாரையா போய் சண்டை இழுக்க தான் வேலையா? அவன் இருக்கக்கூடிய வேலையை பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லையா? அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய மீன்பிடி தொழில், அவருடைய உழைப்பு, உழைப்பு உழைத்து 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 இந்த நகரத்தை உருவாக்கிய மக்கள். நீங்க அவங்களை எப்படி காட்டிக்கிட்டே இருக்கீங்க? என் நேரமும் அவனுக்கு இதான் வேலையா? யார்ட்டையா போய் சண்டை போடுறது, போலீஸ் வாங்க, வழக்கு வாங்குறது, இதானா? வேற வேலையே இல்லையா? அப்ப நீங்க காசிமேட்டை எப்படி காட்டி வச்சிருக்கிறீங்க பாருங்க இந்த திரைப்படங்களை. காசிமேடு ஆதி. நான் அதான் கேட்பேன், ஏன் ஆதிடா மயிலாப்பூர் ஆதி, ஆதிடா நங்கநல்லூர் ஆதி, ஆதிடா மாம்பழம் ஆதி, ஆதிடா சைதாப்பேட்டை ஆதி, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன். இல்ல காசிடா ஆதிடா காசிமேடு ஆதி. அப்போ பேர் கூட இவர்கள் எப்படி வைக்கிறார்கள் திரைப்படங்களில்? வில்லனை இதெல்லாம் இப்ப இது நாங்கெல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சா என்ன ஆகும்? எல்லாரும் சேர்ந்து அப்ப வந்து எல்லாம் கருத்துரிமை வந்துடும். ஆனா இங்க கறி சாப்பிட்ற மாதிரி காட்டப்படாது. மைக்கேல் மதன காமராஜன் ஒரு திரைப்படம் உங்களுக்கு நினைவு இருக்கும். 4 பிள்ளைங்க, படம் உள்ளபடியே அருமையான படம். படமா பார்த்தீங்கன்னா இப்போ போட்டாலும் உட்கார்ந்து ரசிக்கலாம், அது வேற விட்டுருங்க. திரைக்கதை அழகா இருக்கும், நல்ல நடிப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். கமலஹாசனுடைய நடிப்பு எல்லாமே சிறப்பு. ஆனா படத்துக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை பாருங்க. மைக்கேல் மதன காமராஜன், மைக்கேலு, மதனகோபால், காமேஸ்வரன், ரைட்டா, ராஜு, 4 கேரக்டர். 4 பேரும் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சுறாங்க. இதுல ராஜு வந்து அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து அவர் வந்து என்ன ஆயிடுறாரு, ராஜு அப்படிங்கிற பேரு கேரக்டருக்கு வந்து என்ன வேலை, அதுல தீயணைப்பு வண்டியில வேலை பார்ப்பார். தீயணைப்பு துறையில் வேலை பார்க்கக்கூடிய கேரக்டருக்கு பேரு ராஜு, ரைட்டா. காமேஸ்வரன் அப்படிங்கிற பேர் யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாலக்காடு பார்ப்பனர் அவர் வந்து அவரை தத்தெடுத்து வளர்த்திருப்பாரு இந்த கேரக்டரை. அதனால அவர் காமேஸ்வரன் பேர் வச்சிருப்பாரு, காமேஸ்வரன். 4 பேருமே தத்து தான் எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, 4 பேரும் 4 குழந்தைங்களும் மிஸ் ஆயிடுறாங்க. 4 பேர் 4 ஃபேமிலி அவங்களை எடுக்குது. காமேஸ்வரன் பேர் வச்சுட்டு காமேஸ்வரா காமேஸ்வரா அப்படின்னு அவர் கூப்பிடுவார். இன்னொருத்தர் பேர் மதன கோபால், அவர் வந்து ஃபாரின்லாம் போய் படிச்சுட்டு வந்துடுவார். இன்னொருத்தரை ஒருத்தர் தத்தெடுத்து வளர்க்குறாரு, அவருக்கு பேர் மைக்கேல். இந்த மைக்கேலோட வேலை என்னன்னா திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, கூலிப்படை. மைக்கேலோட அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் கழுத்துல சிலுவையெல்லாம் போட்டிருப்பாரு, எந்நேரமும் கையில சாராயம், பீடி, சிகரெட்டு. மதனகோபாலும் சொல்லுவாரு, ஃப்ரெண்ட்ஸ் என் ஆஃபீஸுக்குள்ள யாரும் சாராயம் குடிக்க அனுமதிக்க மாட்டேன் அப்படிம்பாரு. அதான் மதனகோபால் கேரக்டர், சாராயம் குடிக்க அனுமதிக்காத கேரக்டர். மைக்கேல் வந்து எந்நேரமும் குடிச்சிக்கிட்டு இருக்கிற கேரக்டர். மைக்கேல்னா கொள்ளையடிப்பாரு. நான் ஏன் கேட்குறேன், அந்த கேரக்டருக்கு காமேஸ்வரன் பேர் வச்சான கொள்ளையடிக்கிற கேரக்டர் இருக்குல்ல, அதுக்கு ஏன் காமேஸ்வரன் எவனுமே கொள்ளையடிக்க மாட்டானா? என்னங்கடா கதை விடுறீங்க? அப்ப எங்க மனசு புண்படாதா? கேட்கக்கூடாது இல்ல. இதெல்லாம் கேட்டா எத்தனை படங்கள். நீங்க பாஷா எடுங்க, பேரரசியல் மட்டுமே நான் சொல்றேன், வருஷப்படுத்துறேன். பாஷால வந்து அவர் பேர் மாணிக்கம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மாணிக்கம்னா யார்? ஆட்டோ ஓட்டுவார். அவருக்கு சண்டை நிலை ஆகாது, அமைதியின் சொரூபம். மாணிக்கம் என்றால் அமைதி. அவர் வந்து பிளாஷ்பேக்ல அதாவது கத்தி வச்சு குத்திடுவார். குத்தி முதல்ல ஒருத்தர் அவங்க எல்லாரையும் அந்த தன்னுடைய நண்பன் பாட்ஷாவை வந்து கொன்னவர்களை இவர் எல்லாம் கொன்றுதாரு. கொன்னுட்டு இப்போ இவர் டானா உருவெடுக்கிறாரு. டானா உருவெடுத்தோடனே எல்லாரும் மாணிக் மாணிக் மாணிக்னு கத்துவாங்க. ஸ்டாப், மாணிக் நகி பாட்ஷா, மாணிக் பாட்ஷா. அங்க வந்து மாணிக் வந்து பாட்ஷாவா மாறிடுறாரு. ஏன்? ஏன்னா பாஷாங்கிற பேர்ல குண்டு வச்சா, பாஷாங்கிற பேர்ல கொள்ளையடிச்சா, பாஷாங்கிற பேர்ல ஸ்மக்லிங் பண்ணா அது வந்து தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. அப்படி அப்படி தோற்றம் அப்படி உருவாக்குறாங்க. அது வந்து மக்களுக்கு வந்து ஓகே. பாஷாவுக்கு எதிரி யாரு? ஆண்டனி, மார்க் ஆண்டனி. அப்ப இந்த பக்கம் பாஷா, அந்த பக்கம் ஆண்டனி. ஏன் நான் என்ன கேட்கிறேன், இந்த பக்கம் ஒரு சேஷாத்ரி, அந்த பக்கம் வந்து ஒரு தோத்தா, ஏதோ ஒன்று வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் திருப்பி சொல்றேன், இந்த பேர்கள் அப்படி சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் வைங்களேன். இந்த பக்கம் வந்து ஆதிசேஷன், அந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன், அந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம்ல. ஆண்டனி பாஷா. அப்ப எத்தனை படங்கள் இப்படி பழைய படத்துல எல்லாம் பாருங்க, துலுக்கானோ அப்படின்னா ஓடி வரணும். அப்போ நீங்க பேர்ல இருந்து ஒண்ணு ஒண்ணுலையும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? உழைக்கும் மக்களை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, பாட்டாளி சமூகத்தை, காசிமேட்டில் இருக்கக்கூடியவர்களை, எத்தனை படங்கள்ல நீங்க திருப்பி திருப்பி இழிவுபடுத்திருக்கிறீங்க. ஆனா தடை செய்ய முடியாது படத்தை. சென்சார் அனுமதி கொடுக்கும், எல்லாரும் பார்க்கலாம், போகும், யாரும் கேட்க முடியாது. இங்க அப்படியா காட்டினாங்க? குண்டு வைக்கிற மாதிரியா காட்டினாங்க? ஒரு பார்ப்பன சமூகத்திலிருந்து வந்த பெண் குண்டு வைக்கிறாள், ஐயோ எங்க மனசு புண்பட்டுடுச்சுன்னு சொன்னா கூட லாஜிக் இருக்கு. கறி சமைச்சிட்டா ஐயோ இங்கேயே நாடு. இன்னொரு பக்கம் மாட்டுக்கறி, ஒரு பக்கம் நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டார்கள் என்று அப்பாவி இஸ்லாமியர்களை கொல்லுவோம், இன்னொரு பக்கம் மாமிசம் சாப்பிட்டாலே அவர்களை வந்து தாழ்ந்த ஜாதியினர் என்று சொல்லுவார்கள். இன்னொரு பக்கம் வந்து மாட்டிறைச்சி இங்கிருந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவரோடு இருக்கக்கூடிய பிசினஸ் தொடர்புகளை எல்லாம் வலுப்படுத்திக் கொள்வார்கள். நல்லா இருக்குடா அவங்க நியாயம். இங்க இருக்கிறவங்களாம் ஏமாளி கோமாளி அப்பாவிகள் இல்லை. ஆனா இது புரியாம இன்னும் சிலர் ஓ அப்படி இந்த ரட்சகன் படத்துல நரம்பு ஏறுற மாதிரி, என் ஹிந்து சொந்தமே பாரதிய ஜனதா கட்சியே ஆ அப்படின்ட்டு போய் நிக்கிறீங்க பாருங்க. உங்களை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டு போய் நிக்கிறீங்கல்ல, என்ன சொல்றது உங்களை? ஒன்று ரெண்டு படமா சொன்னா நான் சொல்லிக்கிட்டே போவேன். திரைப்படங்களில் இவர்கள் வைத்த உள்ளரசியல் நுண்ணரசியல் மட்டும் அவ்வளவு ஒஸ்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு இதுல சொல்லியிருக்கிறேன் வீடியோல, அவ்வை சண்முகி படத்துல அந்த கேரக்டர் வந்து கௌசி மாமி. இப்ப கௌசி மாமியோட தம்பி வந்து போய் சண்முகி மாமிட்ட சண்டை போடுவார் மார்க்கெட்ல. மீனா வந்து நடிப்பாங்க, மீனாவோட இடுப்பை பிடிச்சி கிள்ள போவாரு. அப்போ வந்து சண்முகி மாமி வந்து சண்டை போடுவாங்க. கேரக்டரு கௌசி மாமியோட தம்பி, நம்ம கனல் கண்ணன் நடிச்சிருப்பாரு. கௌசி மாமி தம்பி எப்படி பேசுவாரு? ரொம்ப லாஜிக்கா யோசிங்களேன். அந்த படத்துல மீனா எப்படி பேசுவாங்கன்னா அந்த அந்த பாஷை தான் பேசுவாங்க. மாமி செத்தங்க வரையிலா, மாமி நீங்க சும்மா இருங்கோ, இந்த மாதிரி பாஷை தான் பேசுவாங்க. குழந்தை அப்படி பேசப்படாது, அம்மா அடிப்பாளோ இல்லையோ அப்படின்னு சண்முகி மாமி பேசுவாங்க. சரியா மாமா, என்னோட செல்லுலாருக்கும் ஒன்றும் ஆகலை, நான் அதை பத்திரமா பார்த்துட்டேன். ஐயோ அவ சண்முகி மாமா இருக்காளே, அவ வந்து இந்த பாஷை ஃபுல்லா இப்படிதான் இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாருமே யாரு? பார்ப்பனர்கள். கௌசி மாமி அப்படித்தான் பேசும். ஆனா கௌசி மாமி தம்பி மட்டும் எப்படி பேசுவார்னா, ஐ ஐயே மாமி என்ன உன் மூஞ்சில என் கையை வைக்க, அந்த ஃபைட் சீன் பார்த்துருக்கீங்களா? ஏன் மாமி தம்பி எப்படி பேசணும்? மாமி தம்பி எப்படி பேசுவாரு? மாமி செத்தவங்க இடுப்பை பிடிச்சி கிழிக்கிறேன், ஏண்டா வச்சிருந்தா அப்படித்தான்டா வைக்கணும்.
அதுல மாமி தம்பி இடுப்பை பிடிச்சி கிள்ற கேரக்டர் வரும்போது மட்டும் அவன் வந்து வடசென்ன பாசைக்கு மாறிடுவானா? என்ன லாஜிக்? ஏன்னா பொது புத்தியில உறைந்திருக்கிறது. பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒரு மாமியோட தம்பியா இருந்தாலும் அந்த படத்தை படி வச்சுட்டேன். ஆனா சண்டை போடுற கேரக்டர், ஒரு பொண்ணோட இடுப்பை பிடிச்சி கிள்ளி வம்பிழுத்து மார்க்கெட்டை சண்டை போடுற கேரக்டர்னு வரும்போது நாங்க அப்படி காட்ட மாட்டோம். அப்போ வந்து ஏய் ஐயா அது கீழே வந்து அது மாமி வந்து தூக்கி போட்டுறாங்க. ஏதாவது கமலஹாசன் கேரக்டர் வந்து கனல் கண்ணை தூக்கி போட்டுரும், போய் பொத்துன்னு விழுந்துருவாரு, எழுச்சி நிற்பாரு, உடனே டப்பு டப்புன்னு 10 ரவுடி விடுங்க. ஏய் என்னப்பா என்ன, ஏய் அடிச்சாடா மீசையில ஒன்றும் மண்ணுடியா, ஐயே அதெல்லாம் இல்லை, ஏய் என்னன்னு கேளுங்கடா. இதெல்லாம் இந்த பாசை எல்லாம் நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். பெரியாரின் பேரன் பேத்திகள், நீங்க பண்ற ஒவ்வொரு நுண்ணரசியலையும் உணர்ந்து வைத்திருக்கிறோம். திரைப்படங்களில் நடக்கக்கூடிய நுண்ணரசியல் நான் தனிப்பட்ட முறையில் இவங்க இவங்களேன்னு குற்றம் சாட்டலை, இந்த இயக்குநர்களையோ நடிகர்களையோ குற்றம் சாட்டல, பொது புத்தியில் நீங்கள் எப்படி உறைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சார் இதெல்லாம் அப்போ சார் அந்த காலத்துல சார், இப்ப சமீப வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கேரளா ஸ்டோரி. இங்க இருக்கக்கூடிய ஹிந்து பெண்கள் எல்லாம் கடத்திட்டு போய் வெளிநாட்டுக்கு கூட்டு போய் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு முஸ்லீமா மாத்தி இங்க கொண்டு வந்து தீவிரவாத செயல்களில் செய்கிறார்கள் அப்படிலாம் படம் எடுத்தீங்கல்ல. அப்படி ஏதாவது டேட்டா அதை வேற உண்மை சம்பவம் வேற நீ போட்ட, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொன்ன பிறகு நீ வந்து உண்மைங்கிறதுக்கு பதிலாக மட்டும் அது அந்த கார்டை மட்டும் தூக்கணும், உண்மைங்கிறத மட்டும் தூக்கி விட்ட நீ. ஏன்னா நடக்காத ஒண்ண நீ நடந்ததா சொல்லி போடுவ, அதை எல்லாரும் ஆதரிக்கணும் பார்க்கணும். இதுல என்னன்னா கொடுமைங்க, இந்த படத்திற்கு ப்ரமோட் செய்தார் பிரதமர், இந்த நாட்டினுடைய இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸ். இதை வந்து என்ன செஞ்சாரு, இந்த படத்தை ப்ரமோட் பண்ணார். படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அப்போ எங்க மனசுலாம் முன்படாது, நீங்க தூக்க மாட்டீங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் நீங்க வந்து எவ்வளவு பண்ணீங்க சொல்லுங்க. ஆனா அதெல்லாம் கருத்துரிமை. அப்படி இங்க ஏதாவது நடந்திருக்கா? இல்ல. ஆனா நீங்க வைப்பீங்க. ஆனா நீங்க மனசாட்சி படி சொல்லுங்க, எந்த பார்ப்பன சமூகத்து வீடுகளிலும் ஒரு வீட்டுல கூட யாருமே கறி சாப்பிடலன்னு சொல்லுங்க. கறி சாப்பிடும் பார்ப்பனர்களே இல்லையா? சாப்பிட்றாங்களா இல்லையா? என்னது அப்புறம்? சோ அதுக்காக சொல்றேன். அப்போ இன்னமும் நம்ம எப்படி வைத்திருக்கிறார்கள், எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாத்தையும் வந்து விரிவாக பதிவு செய்திருக்கிறேன் இந்த காணொலியில். இதெல்லாம் முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை. இப்போ நாம வந்து இன்னும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், இவருடைய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம திருப்பியும் ஒரே கேள்விதான். என்ன கேள்வி? மானமுள்ள பாரதிய ஜனதா கட்சியினர் facebook, ட்விட்டர், வாட்ஸ்அப்பை புறக்கணிப்பார்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை உங்கள் ஆதரவை தாருங்கள், தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.